டெல்லி கார் வெடிப்பு சம்பவத்தை தொடர்ந்து நெல்லை ரயில் நிலையத்தில் போலீசார் தீவிர சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் ராமசுந்தரம் வழங்க கேட்கலாம். ராமசுந்தரம், வணக்கம். மேலும் தகவல்கள்.
அந்த டெல்லி கார் விபத்தை தொடர்ந்து நெல்லை மாவட்டத்தில் வந்து உச்சகட்ட பாதுகாப்பு வழங்குவதற்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. தொடர்ந்து அனைத்து இடங்களும் கண்காணிப்பு பணிகளை மேற்கொள்ளவும் மாநகர காவல்துறை மற்றும் நெல்லை சரக டிஐஜி உத்தரவு பிறப்பித்தார். நெல்லை சரகத்திற்குட்பட்ட நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய 4 மாவட்டங்களில் இருக்கக்கூடிய முக்கிய அலுவலகங்கள், அதே போல முக்கியமான பகுதிகள் ஆகிய இடங்கள்லையும் தீவிர சோதனை மேற்கொள்வதற்கும் கண்காணிப்பு பணியை மேற்கொள்வதற்கும் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டது. அதே போல நெல்லை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த கூடங்குளம் அணுமின் நிலையம், INS Kattabomman, ISRO போன்ற இடங்கள்ல ஏற்கனவே இருக்கக்கூடிய பாதுகாப்போடு சேர்த்து கூடுதல் பாதுகாப்பு வழங்கவும் மாநகரம் மற்றும் மாவட்ட காவல்துறை பாதுகாப்பு வழங்கவும் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டு தொடர் கண்காணிப்பு பணி மேற்கொள்ளப்பட்டது. அதே போல நெல்லை சந்திப்பு ரயில் நிலையத்திலையும் தொடர்ந்து வரக்கூடிய பயணிகளுடைய உடைமை, அதே போல ரயில்ல வரக்கூடிய நபர்கள், சந்தேகத்துக்கிடமான வகையில நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வாகனங்கள் உள்ளிட்டவை சோதனை செய்வதற்கு அறிவுறுத்தப்பட்டு தொடர் சோதனை இரவு முழுவதும் நடந்தது. தொடர்ந்து காலையிலும் வரக்கூடிய ரயில் பயணிகள்ட அந்த சோதனை செய்யக்கூடிய அந்த பணிகளும் நடந்து வருகிறது. அதே போல நெல்லையப்பர் கோவில், அது முக்கிய வழிபாட்டு தலங்கள் உள்ளிட்ட இடங்கள்லையும் பாதுகாப்பு பணி அதிகரிக்கப்பட்டு மெட்டல் டிடெக்டர் உதவியோடு தொடர்ந்து சோதனை செய்யப்பட்ட பின்னரே வந்து கோயிலுக்குள்ள அனுமதிச்சிட்டு இருக்காங்க. இரவு பணியில வந்து இருந்த வாகனங்கள், அதாவது ரோந்து வாகனங்கள் வந்து அதிகரிக்கப்பட்டு தொடர்ந்து கண்காணிப்பு பணி வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தொடர்ந்து ஆங்காங்கே ரோந்து பணிகளும் மேற்கொண்டு வருகிறார்கள்.
தகவல்களுக்கு நன்றி ராமசுந்தரம்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.